அன்பானவர்களே, இந்த ஒலி ஒளி யாரையுமே குறை சொல்வதற்காகவோ என்று இல்லை. வேத புஸ்தகத்தினுடைய கருத்துக்களை அவர்கள் சொல்கிறார்கள். அதற்கு மறு கருத்து இருப்பதை இந்த தந்தையார் அவர்களுக்கு சொல்வதுதான், வேறு எந்த மாற்று கருத்தும் இல்லை என்பதை அன்போடு தெரியப்படுத்துகிறேன்.
அன்பு உறவுகளுக்கு வணக்கம். அன்பு மக்களே,
பாருங்க, ஃபாதர் எடுத்த உடனே என்ன சொல்கிறாங்கன்னா, அன்பு உறவுகளுக்கு வணக்கம். பொதுவாக ஒரு கத்தோலிக்க ஃபாதர் என்ன சொல்லுவாங்கன்னா, கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே என்று சொல்லி வாழ்த்துக்கள் என்று சொல்வார்கள். அல்லைன்னா இவங்க சொல்வது போல் பிரிவினை சபை என்று இவர்கள் சொல்கிறாங்களே, இந்த பிரிவினை சபையை சார்ந்த போதகர்கள் அல்லைன்னா பாஸ்டர்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் உங்களை வாழ்த்துகிறேன் என்று சொல்வார்கள். சரி, அது இவர்களுக்கு கைவந்த கலை, இப்படி தான் வணக்கம் என்று தான் சொல்வார். சரி, ஓகே, பரவாயில்ல.
இந்த காணொலியில செயின்ட்ஸ் புனிதர்கள் அன்னை மரியாவுக்கு நம்ம வணக்கம் செலுத்துறோமா, வழிபாடு பண்றோமா, அவங்கள்ட்ட ஜெபிக்கலாமா, ஜெபிக்க கூடாதா, இப்படியான பல காரியங்களை குறித்து நம்ம பேச போறோம். இந்த காணொலி நம்ம கிட்ட இருந்து பிரிந்து போன சகோதரர்களுக்கு மட்டுமல்ல, கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்கும் கூட தான்.
இல்லை இல்லைங்க, பிரிந்து போன சபை என்றல்ல, மார்ட்டின் லூத்தர் காலத்திலே அந்த சீர்திருத்த செம்மல் ஒரு மார்ட்டின் லூத்தர் இருந்தார். பாவ சங்கீர்த்த பாவ மன்னிப்பு சீட்டு கொடுத்ததை எதிர்த்ததுனால அவர் அதிலிருந்து வெளியிலே வந்தார். அவரை பின்பற்றி ஒரு குரூப் இருக்கிறது. அப்படி கிறிஸ்தவத்திலே பல உட்பிரிவுகள் இருக்கிறது. அந்த உட்பிரிவுகள் வந்த உடனே எல்லாரும் இந்த நூற்றாண்டுலேயும் இல்லைன்னா இப்போதைக்கு இருக்கின்றவர்கள் உடனே எல்லாரும் பிரிவினை சபைன்னு பட்டம் கட்டுறீங்க. சரி, கட்டுங்க, ஓகே.
ஏன்னா இன்னைக்கு கத்தோலிக்க கிறிஸ்தவர்களே நிறைய பேருக்கு இந்த சந்தேகங்கள் உண்டு. எல்லாருக்கும் கண்டிப்பா எல்லாருக்கும் இது பயன்படும். நம்ம பிற சபையினரை எங்கேயுமே இதுதான் விவிலியத்தின் அடிப்படையிலிருந்து செய்யப்படுகின்ற செயல்பாடுகள், இதுதான் வழிபாடு. ஆடல் பாடல், கலர் கலரா லைட்டை வச்சு
ஆடல் பாடல் கலர் கலராக லைட்டு வைக்கிறது அங்கே மட்டும் இல்லைங்க. 10 நாள் திருவிழா நடத்துகிறீங்க, அங்கே ஆடல் பாடல் கொண்டாட்டம் இல்லையா? சினிமா கச்சேரி இல்லையா? சினிமா நடத்த இல்லையா? ட்ராமா நடத்த இல்லையா? அங்கே வந்து கலர் பரதநாட்டியம் இல்லையா? பிரேக் டான்ஸ் இல்லையா? என்ன சொல்கிறீங்க? சரி, சொல்லுங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு சொல்ல கொடுத்து வச்சிருக்கு, சொல்லுங்கள்.
ஆடுறது அதெல்லாம் வழிபாடு அல்ல, இதுதான் வழிபாடு. இதுதான் திருவிவிலியம் நமக்கு எடுத்து
சரிதான், ஆடல் பாடல் எல்லாம் வழிபாடு இல்லை என்பது எல்லாருக்கும் தெரியும். எல்லா மதத்தில் உள்ளவர்களுக்கும் கோயிலுக்கு கோயில் காம்பவுண்டுக்குள்ளே ஆடக்கூடாது பாடக்கூடாது என்பது இது நல்லாவே தெரியும். அது இங்கே மட்டும் இல்லை, கலர் கலராக லைட் வைக்க இங்கே மட்டும் இல்லை, உங்கள் இதுலேயும் ஸ்டேஜ் வச்சு திருவிழா காலத்தில் என்னென்ன பண்ணுறாங்கன்னு உங்களுக்கே தெரியும். நீங்களே முன்னே சேர் போட்டு இருக்க தான் செய்வீங்க.
சொல்லக்கூடிய ஒரு சரியான முறைமை அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த காணொலிகளை நம்ம உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். நான் ஏன் இதை சொல்றேன்னா, நிறைய பேர் நினைக்கிறது வாய்ப்பு உண்டு. ஃபாதர் எப்பொழுதுமே பிரிந்து போன சபையினரை வம்புக்கு இழுக்கிறாரு, இல்ல அவங்கள கேலி செய்கிறாரு, இல்லைன்னா அவங்கள குறை சொல்றாரு அப்படின்னு சொல்லி இல்ல. பிரிந்து போன சபையில இருந்து நிறைய நண்பர்கள் உண்டு. நிறைய பாஸ்டர்ஸ் என்னுடைய சென்ட் சேவியர்ஸ் காலேஜ்
நம்ம ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படிக்கும்போது சென்ட் சேவியர் காலேஜில் வந்து எல்லாரும் படிச்சிருப்பாங்க. அப்படி இருக்க நேரத்தில் உங்கள்கிட்ட எதிர்த்து பேசுறதுக்கு தெம்பும் திராணியும் இல்லாதவங்க, இல்லைன்னா Bible வசனங்களை அடிப்படையாக தெளிவாக ஏற்க மனம் இல்லாதவர்கள் ஒருவேளை உங்களிடம் என்ன செய்திருக்க மாட்டார்கள், எதிர்த்து பேசியிருக்க மாட்டார்கள், இந்த பகுதியை பற்றி விவாதித்திருக்க மாட்டார்கள் என்பதுதான் உண்மை. அல்லாமல் Bible படி Bible ஐ உண்மையாக இருப்பவர்கள், Bible படித்தவர்கள் வந்து சிலை வழிபாடு தவறு என்றால் தவறே தான் உள்ளது, எல்லாருக்கும் ஆணித்தரமாக சொல்ல தெரியும். அப்படி வெளியில் வந்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள்.
நான் படிக்கும்போது என்னோடு படித்தவர்கள் உண்டு. நல்ல அளவுல நிலைப்பாடும் கிடையாது. அவங்கள நிறைய நல்ல ஊழியர்கள் இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனாலும் ஒரு சிலர் ஒரு 100ல ஒரு 20 பேர் என்ன வீடியோ போட்டாலும் Bible ல இதை சொல்லியிருக்கா அப்படி சொல்லிட்டு வந்து
அவன் சரிதானேங்க, அவங்க கேட்க அவங்களால முடியலை, இல்லைன்னா அதுக்குள்ள தில்லும் தைரியமும் இல்லை, அவங்க கேட்கல. காரணம் என்னென்னா அவங்க Bible ஐ நம்பலை, அதனால தான் அவங்க கேட்கல. Bible ஐ நம்புகிறவங்க கட்டாயம் கேட்பாங்க, இது வந்து Bible இல் இருக்கா, Bible ஐ இப்படி சொல்லியிருக்கா, அதனால் சிலை வழிபாடு செய்ய சொல்லியிருக்கா, புனிதர் வழிபாடு செய்ய சொல்லியிருக்கான்னு உள்ளது Bible இல் எங்கே இருக்குது, அதை எங்களை காட்டுங்கன்னு கேட்டால் அதில் என்ன உங்களுக்கு சங்கடம்?
கேட்கிற நபர்களுக்காக இந்த காணொளி சிறப்பாக இருக்கும். அதே வேளையில ஏற்கனவே சொன்னது போல கத்தோலிக்க கிறிஸ்தவ குடும்பங்களோடு இந்த வாட்ஸ்அப்ல நீங்க அதை ஷேர் காயத்துல இருக்கும், கோயிலுக்கு போ அப்படின்னு சொன்னா போமா துணையாக இருக்க வேண்டும் என்று உங்களை தாழ்மையோடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது காணொலிக்குள்ள உடனடியாக செல்லும் மேல ஒரு முதல் குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டுக்கு தெளிவான பதில், கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் அன்னை மரியாவையும் புனிதர்களையும் வழிபாடு செய்யவில்லை, மாறாக நாங்கள் வணக்கம் செலுத்துகிறோம். We honor them.
ஆமாம், we honour தம், சரிதான், இல்லைன்னு சொல்லலை. இப்போ வந்து நீங்கள் நிற்கிறீங்க, ஒரு ஃபாதர், வளன் ஃபாதர் இருக்கிறாங்க, நீங்கள் ரோட்டில் எங்கள் எதுக்க வாரீங்க, நாங்கள் உங்களை என்ன செய்வோம், ஒரு மரியாதையாட்டு வணக்கம்னு சொல்லுவோம், இல்லைன்னா வேறு சொல்ல கிறிஸ்தவத்தில் சொல்லக்கூடிய வார்த்தைகளை உங்களுக்கு நாங்கள் சொல்லுவோம். இதுதான் ஹானரும் மரியாதையும். அப்போ இதை விட்டுட்டு நீங்கள் உங்களை போல் ஒரு சொரூபத்தையோ இல்லைன்னா ஒரு சிலையோ இல்லைன்னு சொன்னால் ஒரு பலூனில் உங்களை போல் ஒரு பொம்மையை செய்து அதில் வச்சுட்டு ஃபாதர் வணக்கம், நீ எங்களுக்கு இன்னைக்கு அதை கொடுங்க இதை கொடுங்கன்னு சொல்லிட்டு அந்த சிலையில் போய் நின்றுட்டு சொல்வது எந்த விதத்தில் வந்து அது மரியாதை ஆகும்? அது அப்போ அது வந்து நேர் மாறாக வழிபாடு தான், சிலை வைத்து வழிபாடு தான் செய்கிறார்கள் என்பது உண்மை. இதை மறைப்பதற்காக நீங்கள் எதையுமே சொல்லக்கூடாது, புரிந்து கொள்ளுங்கள்.
எங்களுடைய ஹானர் மரியாதையை நாங்கள் அவர்களுக்கு செலுத்துகிறோம்.
இல்லவே இல்லை, இதெல்லாம் ஹானர் கிடையாதுங்க. ஒரு ஆளை வந்து உயிரோடு இருக்கிற ஒரு ஆளை வணக்கம் என்று சொல்வது தான் மரியாதையை ஒழிய, அவரை அங்கே வைத்து விட்டு இன்னொரு இடத்துல போய் நின்று அவருக்கு ஒரு சிலை வச்சு அவரை என்ன கொட்டையடித்து வழி ஆர்ப்பரிக்கிறது வந்து அவரை மரியாதை செலுத்துவதாகாது என்பதை உங்களுக்கு.
நம்ம இப்படி சொன்னா கூட இல்ல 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 இல்ல, நீங்க வந்து வழிபாடுதான் செய்றீங்க, நீங்க
ஆமாம், நீங்கள் வழிபாடு தான் செய்கிறீங்க, வேற என்னது? இல்லை இல்லை இல்லை, நீங்கள் வழிபாடே தான் செய்கிறீங்க. நீங்களும் உங்கள் மக்களுக்கு அதைத்தான் சொல்கிறீங்க, மக்களும் அதைத்தான் செய்கிறாங்க. இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லைங்க. அதனால் மந்தையை சிதற விடாங்க என்பது தான் உண்மை.
அவங்கள தேர வச்சு தூக்கிட்டு போறீங்க, நீங்க அவங்களுக்கு
ஆமாம், தேர் வச்சு தூக்கிட்டு போகிறீங்க இல்லை, அது பின்ன என்னது?
பாட்டு பாடுறீங்க, அவங்களுக்கு புகழ்ச்சியெல்லாம் நீங்க ஏறெடுக்கிறீங்க, அது வழிபாடுதான் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பியும் சொல்லுவாங்க.
அவன் சரிதானே Bible தெளிவாக சொல்லுது, விக்கிரகங்களுக்கு கண் இருந்தும் காணாது, காது இருந்தும் கேளாது, மூக்கு இருந்தும் முகராது, சுவாசிக்காது, அது அப்படியே தான் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்குது. விக்கிர வழிபாடு செய்பவனை தேவன் வெறுக்கிறார், விக்கிர வழிபாடு செய்கிறவனை தேவன் வெறுக்கிறார், அது செய்பவனும் அப்படிதான் சொல்லிட்டு Bible இல் தெளிவாக இருக்குது. ரோட்டில் கிடக்கூடிய மண்ணை எடுத்து வச்சுட்டு ஒரு சிலையை வச்சுட்டு இதுதான் இன்னார் இன்னார் தான் கடவுள்னு சொன்னால் இது தெய்வ நிந்தனை இல்லையா என்பதுதான் கேள்வி.
அவங்களுக்கு நம்ம தெளிவா சொல்லலாம், எப்பா நாங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறது உப்புமா தான், ஆனா நீ அதை தூரத்துல இருந்து பார்த்துட்டு இல்ல இல்ல நீங்க புட்டு சாப்பிடுறீங்க அப்படின்னு சொன்னோம்னா அது நம்ம பிரச்சனை இல்லை. நாங்க என்ன செய்யறோம் அப்படிங்கிறத நாங்க சொல்றத கேட்டு
பார்த்தீங்களா, கரெக்டாக அதாவது பொருந்தது மாதிரி ஒரு வசனம், ஒரு வார்த்தை அவங்க சொல்கிறாங்க. உப்பு புட்டு, உப்பு மாவு, உப்பு மாவு, உப்புமா புட்டு, இந்த ரெண்டும் கிட்டத்தட்ட ஒன்று போல இருக்கும். இனி அடுத்தது ஒன்று சொல்லுவாங்க பாருங்கள், கேளு.
நீங்க அதுக்கான ஒரு முடிவு எடுங்க. அதை விட்டுட்டு இல்ல இல்ல நீ Bible இருக்குதா? கண்டிப்பா இருக்கு. நிறைய கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்கு தெரியாது, நான் இப்ப உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. ஒரு விஷயம், நிறைய வசனங்கள் இருக்கு, ஒரே ஒரு வசனம்
நிறைய ஒன்றும் இல்லைங்க. எந்த வசனமுமே விக்கிர வழிபாடை நியாயப்படுத்தி எந்த ஆதார வசனமும் Bible இல் கிடையாது. அவங்க சொல்லக்கூடியது இப்போ பாருங்கள், கேளு.
மட்டும் இப்ப உங்களுக்கு அடிகோட்டிட்டு காட்டுறேன். விடுதலை பயணம் 3வது பிரிவு 15வது இறை வார்த்தை என்ன அப்படின்னா, எந்த நிகழ்வு? முட்புதர்ல மோசேக்கு கடவுள் அந்த எரிகின்ற முட்புதர்ல காட்சி கொடுக்கிறார். அப்போ எல்லா விஷயத்தையும் சொல்றாரு, நீ எகிப்துல போய் என் மக்களை கூட்டிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவர் சொல்றாரு, நீங்க சொல்றதெல்லாம் சரி, ஆனா நான் என்ன சொல்ல, யாரை நீ அனுப்புனான்னு சொல்லி கேட்கும்போது நான் என்ன சொல்ல அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அப்போ ஆண்டவர் சொல்றாரு, இருக்கின்றவராக இருக்கின்றவர் நானே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ புரியல, என்னடா இருக்கின்றவராக இருக்கின்றவர் நானே அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமும் ஆண்டவர் திரும்ப விளக்கம் கொடுக்கிறார். தந்தை கடவுள் விளக்கம் கொடுக்கிறார். அவர் ஒருவேளை சொல்லியிருந்திருக்கலாம், ஆதாம் ஏவாளெல்லாம் படைச்சது நான் தான்ப்பா, இந்த உலகத்தை உருவாக்குனது நான் தான், 7வது நாள் ரெஸ்ட் எடுத்தது நான் தான், உனக்கு டெய்லி சாப்பாடு தரது நான் தான், இந்த வார்த்தை மூலமா உனக்கு பேசி தைரியப்படுத்திக்கிட்டு இருக்கிறது நான் தான் அப்படின்னு சொல்லலாம். ஆனா அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? ஆபிரகாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், யாக்கோபினுடைய கடவுள் நானே. ஏன் இவர்களை புகழ்ந்து, ஒரு புகழ் கடவுள் எப்படி அந்த சமுதாயத்தில் மற்றவர்களுக்காக மகிமைப்படுத்தினார், அதைத்தான் இன்னைக்கு நம்ம வந்து மகிமைப்படுத்த.
அதாவது இவர் என்ன சொல்கிறாங்கன்னா, விடுதலை பயணம் 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே கர்த்தர் மோசேக்கு முட்செடி நடுவிலே தரிசனம் கொடுக்கிறார். எப்படி என்றால், தேவன் சொல்கிறார் மோசேயை நோக்கி, நான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாயிருக்கிற உங்கள் பிதாக்களுடைய தேவனாகிய கர்த்தர் என்னை உங்களிடத்தில் அனுப்பினார் என்று நீ இஸ்ரவேல் மக்களுக்கு சொல்வாயாக. இதுவே என்றென்றைக்கு என் நாமம், தலைமுறை தலைமுறை தோறும் இது என் பெயர் பிரஸ்தாபம். இதை அவர்களுக்கு சொல்லுன்னு சொல்லிட்டு தேவனாகிய கர்த்தர் தந்தை என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள். ஓகே, அது அப்படி சொல்லப்பட்டுள்ள பகுதி இருக்கிறது.
அப்படின்னா அது வேற எங்க இருந்து எடுக்கப்படல, விவிலியத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. தந்தை கடவுள் செஞ்சதை தாயாம் திருச்சபை செய்கிறது அப்படிங்கிறத நாம் உணர வேண்டும். அன்பு மக்களே, இது எதற்காக அப்படின்னா,
தெளிவாக உணர வேண்டும் சொல்கிற என்ன தெளிவாக உணர வேண்டும் என்றால், தேவனாகிய கர்த்தர் அதாவது தந்தை தன்னுடைய பக்தனாகிய மோசேக்கு முட்செடி நடுவிலே அந்த முட்செடி எரிகிறது, அக்கினி வடிவத்திலே காட்சி கொடுக்கிறார். இங்கே காட்டப்பட்டது அக்கினியான ஒரு காட்சியை தான் காட்டியிருக்கிறதே ஒழிய அது ஒரு சிலை இல்லை. எனவே மக்கள் ஏமாந்து விடாதீர்கள். அங்கு காட்டப்பட்டது அக்கினி, எந்த விதமான சிலை இல்லை. அங்கு ஒரு முட்செடியும் அந்த முட்செடி நடுவிலே எரிகிற ஒரு அக்கினி. அப்படி எரிந்தும் அந்த முட்செடி என்ன செய்யவில்லை, அவிந்து போகவில்லை என்பது Bible தெளிவாக சொல்லுகிறார். இதனால் அவர் என்ன செய்கிறார், அங்கே நடந்து போகிறாரு, செருப்பை கலத்தி போடுறது கர்த்தர் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்கிறார், நான் ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன், உங்கள் முற்பிதாக்கள் தேவன் என்று சொல்கிறார். அந்த முற்பிதாக்கள் தேவன் என்று தான் சொல்கிறார். அதை இவங்க என்னெல்லாம் சொல்கிறாங்க பாருங்க. நான் அதுக்கு அப்படியானால் இவங்க என்ன செய்யணும், இன்னைக்கு அக்கினியை தான் நீங்கள் என்ன செய்யிருக்கணும், ஒரு தட்டத்தில் அக்கினி வச்சு இது இப்படி தான் கடவுள் தரிசனம் கொடுத்தாருன்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன செய்யிருக்கணும், கோயிலில் ஒரு அக்கினியை என்ன செய்வாங்க, அதுக்கு பதிலாட்டு அங்கே சில இடங்களில் ஒரு தீ சாயல் போல் ஒரு லைட்டு வச்சுருக்கு, ஒரு லைட் ஒன்று வச்சுருக்கிறாங்க, அது வேறு. சரி, குத்து விளக்கெல்லாம் வச்சுருக்கு, தேவன் வந்து அக்கினி சாயலை காட்சி கொடுத்தார். இது வந்து இன்னைக்கு புறமதத்தில் அவங்க தேவனுக்கு கடவுளை அவர்களுடைய கடவுளுக்கு அக்கினி தீபாராதனை, அலங்கார தீபாராதனை என்று சொல்வார்கள். அதை கொண்டு வந்து அவர்கள் தெய்வத்துக்கு முன்பாய் காட்டிவிட்டு அந்த அக்கினியை கொண்டு வந்து பக்தர்கள் காட்ட பக்தர்கள் அதை தொட்டு வழிபடுகிறார்கள். ஆக அக்கினி வழிபாடு அதைத்தான் அங்கே சொல்லியிருக்கிற ஒழிய இப்படியாக ஒரு சிலையை செய்து கும்பிடு என்று Bible இல் எந்த இடத்துலையுமே சொல்லவில்லை.
நீயும் நானும் இவர்களை போல வாழ வேண்டும் அப்படிங்கிறதுக்கு தந்தையே கொடுக்கின்ற ஒரு உந்து சக்தி இது.
அவன் சரிதானே, ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபு விசுவாசிகளின் தகப்பன், ஆபிரகாம் என்று சொல்லப்படுகிறது. அப்படியானால் ஆபிரகாமை போல் கர்த்தரை விசுவாசிக்க வேண்டும் என்று தான் தெளிவாக சொல்லியிருக்கே ஒழிய, எல்லாரும் சொன்னது போல் 4 பேர் ஆபிரகாம் படம் எடுத்திருப்பான், 4 பேர் 4 பேருக்கு சாயல் எடுத்துருப்பான், உடனே அது ஆபிரகாம் ஆயிருமா? அதுக்கு யாரோ ஒருத்தர் அதுக்கு பூஜை போட்டு கொண்டு கொடுத்தாங்க, உடனே அது ஆபிரகாம் ஆகுமா? உடனே அவர் மோசே ஆகுமா? உடனே அது சூசப்பர் ஆகுமா? அதனால் சினிமா நடிகர் நாலு பேர், 5 கம்பெனிக்காரங்க 5 பேர் இயேசுநாதர் படம் எடுத்திருப்பாங்க. அதில் நடிகராக கொண்டு இயேசுநாதர்னு ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்கிறாங்க. அந்த ஃபோட்டோவை கொண்டு ஒரு குறிப்பிட்ட நபர்கிட்ட கொண்டு கொடுத்து அதுக்கு ஒரு மந்திர ஜபம் எல்லாம் சொல்லிட்டு அது உடனே இயேசுநாதர் ஆயிருமா? என்னங்க சொல்கிறீங்க? சொல்லுங்கள் சொல்லுங்கள். ஓகே,
நீ எனக்காக வாழ்ந்தியனா, என் மக்களுக்காக வாழ்ந்தியனா, என் வார்த்தையை கடைபிடிச்சு நீ வாழ்ந்தியனா, எனக்கு பிடிச்சது மாதிரி நீ வாழ்ந்த அப்படின்னா நான் உன்னை புகழ்ச்சிக்கு உள்ளாக்குவேன்.
ஆமாம் சரிதானே. என்னை கனம் பண்ணுகிறவனை நானும் கனம் பண்ணுவேன் என்று Bible இல் தெளிவாக இருக்குது. அது எது அங்கே மட்டும் இல்லை, எல்லா இடமும் தான். இப்போ உங்களை வந்து ஒரு பையன் உங்களுக்கு உங்கள் சீசா பிள்ளை உங்கள்கிட்ட அன்பாக இருக்கிறாருன்னா நீங்கள் என்ன செய்ய, அந்த சீசா பிள்ளைகிட்ட நல்ல அன்பாக இருப்பீங்க, அந்த வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் அன்பாக இருப்பீங்க. நீங்கள் எங்கள்கிட்ட அன்பாக இருக்கிறீங்க, நாங்கள் உங்கள்கிட்ட அன்பாக இருப்போம். இதுதான் உண்மை. இதில் என்ன இருக்குது? ஓகே,
உன்னுடைய வாழ்வு நீ இறந்து இந்த மண்ணை விட்டு மறைந்தாலும் இந்த மண்ணில் மறையாமல் இருப்பாள். தொடர்ந்து உன்னை பலரும் பின்பற்றுவார்கள். தொடர்ந்து நான் உன்னை
ஆமாம், தொடர்ந்து பின்பற்றுவார்கள். அப்படியானா உடனே அவரவர் படம் செய்து வச்சு கும்பிட்டுட்டு அவர் தான் கடவுள்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கு. அப்படி Bible இல் எந்த இடத்துலையுமே இல்லையே. மோசேன்னு சொல்லிட்டு ஒரு சிலையை செய்து வச்சுட்டு அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எங்கேயாவது வழிபட்டார்களா? இல்லைன்னா ஆரோன்னு சொல்லிட்டு ஒரு சிலையை வழிபட்டார்களா? அவர்களே பொன் கன்றுக்குட்டியை செய்து தான் வழிபட்டார்கள். அதுதான் வேறு இடத்துல இருக்கிறது. எந்த மனிதர்களையும் ஒரு சிலை செய்து வழிபட்டதாக எந்த ஆதாரம் Bible இல் இல்லை.
புகழ்ந்து ஏத்துவேன் அப்படின்னு சொல்லி தந்தை கடவுள் கொடுக்கின்ற. ஓகே, Bible ல இருக்குது, நாங்க ஒத்துக்கிறோம் அப்படின்லாம் சொன்னதுக்கு அப்புறம் அடுத்த
இல்லைங்க, நாங்கள் ஒத்துக்கிடவே இல்லை. Bible இல் எந்த ஆதாரமும் கிடையாது. நீங்கள் சொல்றது அவ்வளவுமே பொய். உங்களுக்கு சில வழிபாடு இருக்குது, அதை எப்படியா நியாயப்படுத்தணும். இதனால் உங்கள் தலைவர் இல்லைன்னா கார்டினல் இருப்பார், உங்கள் பிஷப் இருப்பார், அவர் உங்களை பற்றி ஒரு நல்ல அபிப்பிராயம் கொண்டு வரணும் இல்லை. அதனால நீங்கள் இதெல்லாம் சொல்லிங்க. எந்த பிரிவு நீங்கள் சொல்றது போல உள்ள பிரிவினை சபையார் Bible ஐ தெளிவாக படிச்சிருக்கக்கூடியவங்க சிலை வழிபாடு சரி என்பதோ புனிதர் வழிபாடு சரி என்பதோ அவர்கள் நியாயப்படுத்தவே மாட்டார்கள், ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அது உங்கள் வழக்கம், நீங்கள் அதை சொல்கிறீங்க ஏற்றுக்கொண்டுட்டாங்கன்னு. கிடையவே கிடையாதுங்க, ஏற்றுக்கொள்ள முடியாது. உங்களுக்காக நீங்கள் சொல்கிறீங்க, அவ்வளோ உங்கள் மன திருப்தி.
கேள்வி நம்ம கிட்ட கேட்கறது உண்டு, நீங்க இயேசுக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை விட புனிதர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, இது இயேசுவுக்கு வருத்தம் அளிக்காதா? இது இயேசுவை ஓரங்கட்டுற செய்வது உண்டு. தெளிவான பதில் மக்களே, நம்ம அவங்களை அப்படி ஓரங்கட்டுறதுல எப்பொழுதுமே இயேசுதான் நமக்கு முக்கியம், மூவர் இறைவன் தான் முக்கியம், அதுல மாற்று கருத்தே கிடையாது. கத்தோலிக்க திருச்சபையில அதுல மாற்று கருத்தே இல்லை. நம்ம ஓரங்கட்டத்தை தூளியா அப்படின்னு சொல்ற. தூளியா அப்படின்னா ஹானர் வெனரேஷன் அப்படியாதை அப்படின்னு சொல்லிட்டு.
ஆனரும் மரியாதைன்னு உள்ளதுக்கு தான் நான் முதல்ல சொன்னேனே. இப்போ ஒரு ஆள் உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு ஆள் வந்தாச்சுன்னா அது மரியாதை. அவரை நம்ம ஃபாதர் வாங்க உட்காருங்க வணக்கம்னு நம்ம ஒரு உங்களவே ஃபாதர்னு சொல்கிறோம். சரி ஓகே, இல்லைன்னா இன்னொருத்தரை ஃபாதர்னு சொல்கிறோம். ஒரு மரித்து போன நபரை நான் வந்து அவருக்கு சிலையை போய் வழிபாடு செய்வது இல்லாமல் பின்ன அது வேறு என்னது? இல்லைன்னா உயிரோடு இருக்கிற ஒரு நபரை அப்படியே வைத்து விட்டு அவருக்கு பதிலாக ஒரு சிலையை அவரை போல உள்ள ஒரு ஃபோட்டோவை செய்து வச்சுட்டு அதை கும்பிட்டுக்கிட்டு இருந்தாச்சுன்னா இது தெய்வ நிந்தனையே தான். சிலை வழிபாடு வந்து தெய்வ நிந்தனை என்று தான் தெளிவாக Bible போதிக்கிறது. இதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கு இடமே இல்லை.
மூன்றாவது, கடவுளுக்கு கொடுப்பது லாத்ரியா அப்படின்னு சொல்றாரு. லாத்ரியா அப்படின்னா வர்ஷிப், மூவர் இறைவனுக்கும்
ஆமாம், கடவுளுக்கு நீங்கள் சொல்கிறது போல் லாத்திரியா இல்லைன்னா ஒர்ஷிப்புன்னு சொன்னால் ஓகே இருக்கட்டுமே, கடவுளுக்கு ஒர்ஷிப்பு தான் கொடுக்கணும். சிலைக்கு ஒர்ஷிப்பு கொடுத்தா அது எப்படி? சிலையை நம்ம இப்போ இந்த விடுதலை பயணம் 20ஆம் அதிகாரம் படிச்சேன்னா அதில் முதல் வசனங்கள் தெளிவாக சொல்கிறது, என்ன என்று உனக்கு வேறே தேவர் உண்டாயிருக்க வேண்டாம், மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் எந்த விதமான ஓவியத்தை உருவாக்காத நமஸ்கரிக்க சேவிக்கக்கூடாது என்ற தெய்வம் தொடர்படியாக Bible இல் அநேக இடங்களில் விக்கிரக வழிபாடு தவறு என்று, விக்கிரக வழிபாடு தேவன் வெறுப்பது என்றும், விக்கிரகங்களுக்கு கண்ணிருந்தும் காணாது பேசாது முகராது சுவாசிக்காது என்று தெளிவாக சொல்லியிருக்கும்போது நீங்கள் தான் விக்கிரக வழிபாடை சரி என்று நியாயப்படுத்துகிறீர்கள். அதோடு சேர்ந்த புனிதர் வழிபாடும் சரி என்று நியாயப்படுத்துகிறீங்க. ஓகே,
நற்கருணை ஆண்டவரையும் நம்ம வழிபடுகிறோம். நம்ம புனிதர்களையும் அன்னை மரியாவையும் வழிபடவே இல்லை.
நல்லா பொய் சொல்கிறீங்க. நீங்கள் புனிதர்களை கும்பிடுறீங்க, அன்னை மரியாளை கும்பிடுறீங்க, அது உங்கள் இது. நீங்கள் சொல்கிறீங்க, வாய் கொண்டு சொல்கிறீங்க, அது யார்கிட்ட கேட்டாலும் அப்படியே நீங்கள் ஒரு காணா பாடமாக படித்து வச்சுட்டீங்க, அதுதான் நடக்கு. ஓகே,
அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா நம்ம இந்த இடத்துல சொல்றோம். ஓகே, அப்போ இயேசுவை விட நீங்க அதிகம் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க அப்படிங்கிறதுக்கு நம்ம பதிலுக்கு வந்துருவோம்.
உடனே மரியாதை வழிபட Bible ஐ எங்கே இருக்கான்னு கேட்டால் உடனே அம்மா இல்லாமல் பிள்ளை வந்தால், பிள்ளை இல்லாமல் அம்மா வந்தால், இப்படி ஒரு கதையெல்லாம் அழகாக நீங்கள் எல்லாரும் என்ன செய்யிருக்க அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குறீங்க. அவங்க அதையெல்லாம் நல்லா ஃபாலோ பண்ணி வச்சுருக்கிறாங்க, ரொம்ப நல்லா பேசுகிறாங்க, பரவாயில்ல. ஆனால் Bible உக்கு உட்பட்டு திருவிவிலியம் என்ன சொல்கிறது அதுதான் முக்கியமே ஒழிய மனுஷனுடைய கற்பனைகளை வந்து தெய்வ வசனத்துக்கு விரோதமாய் போய்விடக்கூடாது என்பதுதான் திருவிவிலியத்தினுடைய அடிப்படை. இதற்கு விரோதமாக செயல்படக்கூடாது என்பதுதான் திருவிவிலியத்தினுடைய சித்தாந்தம்.
என்ன தெளிவான பதில் இதுல சொல்லணும் அப்படின்னா, நான் ஒரு ஆர்டிஸ்ட்னு வச்சுக்கோங்க, ஆர்டிஸ்ட்ல வச்சுக்கோமே, வந்து அந்த பெயிண்டிங்கை பார்த்து அப்படியே புகழ்றாங்க, என்ன ஒரு கிரியேட்டிவிட்டி இருக்கிறாங்க. உடனே அந்த ஆர்ட்டை வரைஞ்சேன்னா எனக்கு சொல்ல மாட்டோம் இல்ல, அந்த பெயிண்டிங் அப்படிங்கிறது அந்த ஆர்டிஸ்டுடைய கை வண்ணம். அந்த பெயிண்டிங் நீ
இல்லைங்க, ஒரு சிலையை செய்து வச்சிருக்கு, அந்த சிலையை அழகாக செய்திருக்கிறாங்க, அது புகழ்ச்சிக்குரியது. இல்லைன்னா ஒரு படம் வரைஞ்சிருக்கிறாங்க, புகழ்ச்சிக்குரியதான், அதுதான் உண்மையை ஒழிய அந்த ஓவியத்தையோ இல்லைன்னா அந்த பெயிண்டிங்கான படத்தையோ இல்லைன்னா அந்த சிலையோ தூக்கி வச்சு அதுக்கு தோளில் தூக்கி வச்சு அதுக்கு மாலையும் போட்டு அதுக்கு கொட்டை அடித்து அதுக்கு வழிபாடும் பண்ணி அதுக்கு தீபாராதனையும் காட்டி கும்ப கலசத்தில் தூக்கிட்டு வந்து இது என்னது? இதுதான் விக்கிரக வழிபாடு, இதுதான் தேவன் வெறுக்கிறார். நீங்கள் இன்னும் சொல்ல போனால் திருத்தூதர் பணிகள் இல்லைன்னா திருத்தூதர் பணிகளிலே எந்த திருத்தூதர்களும் எந்த சபை என்று சொல்கின்ற இடங்களிலே ஜபாலயங்களிலோ மடாலயங்களிலோ ஒரு இயேசு கிறிஸ்துவனுடைய உருவத்தை வைத்தோ இல்லைன்னா ஒரு ஓவியத்தை வைத்தோ இல்லைன்னா இதுதான் ஒரு தாய்சை அல்லது இது ஒரு மரியாள் என்று சொல்லியோ மரியாளுடைய மரணத்துக்கு பிற்பாடு இப்படி ஒரு தாய்சை வழிபாடு செய்ததாக Bible இல் திருவிவிலியத்தில் ஒரு ஆதாரத்தை கொடுங்க. திருவிவிலியத்தில் எந்த ஆதாரமும் எந்த திருத்தூதர்களும் எந்த ஜபாலயத்திலும் இதுதான் இயேசு என்று ஒரு மண் சிலையை செய்து வைத்துவிட்டு யாருமே கும்பிட்டதாக எந்த ஆதாரமும் ஆதி திருச்சபையில் இல்லை. ஆதி திருச்சபை என்பது சிலை வழிபாடற்ற தூய திருச்சபை என்பதே உண்மை. அதை புரிந்து கொள்ளுங்கள்.
எவ்வளவு புகழ்ந்தாலும் அது யாருக்கு தான் போய் சேரும்? அந்த ஆர்டிஸ்டுக்கு தான் போய் சேரும் இல்லையா? அதே போல புனிதர்களை நீங்க எவ்வளவு புகழ்ந்தாலும் அந்த புனிதர்கள் யாருக்காக வாழ்ந்தார்கள், யாரை பின்பற்றினார்கள், யாருடைய வார்த்தையை அவர்கள் வாசித்து தியானித்து குடும்பம் சொந்த பந்தம் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து அவர்கள் யாருக்காக வாழ்ந்தார்கள்? கடவுளுக்காக தானே,
இல்லைங்க, அவங்க வந்து சொந்த பந்தத்தை விட்டு கடவுளுக்காக வாழ்ந்தார் என்று சொல்கிறாங்க, சரிதான். அதே போல் எல்லாரும் வாழ வேண்டும் என்பதுதான் உண்மையை ஒழிய கடவுளை போதிக்க வந்தவரை கடைசியில் கடவுளாக்கி அவரே கடவுளை விட மேலாட்டு சொன்னால் அது என்ன கதை? சரி, அதனால் நீங்களே அதை புரிஞ்சுக்கோங்க, அவ்வளோதான். உங்களுக்கே அதை பற்றி தெரியாமலே Bible இல் இப்படிப்பட்ட ஆதாரங்கள் நிறைய இருக்க தான் செய்யும். கிறிஸ்துவுக்காக வாழ்ந்தவர்கள் அந்த பவுல் இல்லைன்னா பால் அப்போஸ்தலன் அவர் மரித்த பிறப்பு அவரையாவது ஒரு சிலையன் செய்து வச்சு யாராவது வழிபாடு செய்தார்களா? இல்லைன்னா சகரியா என்பவரை ஒரு வழிபாடு செய்து வச்சு ஆதாரம் இருக்கா? எந்த ஆதாரமும் Bible இலே இல்லை என்பதே உண்மை.
இயேசுக்காக தானே. அப்ப அது இயேசுக்கு தானே புகழை சாற்றும். ரொம்ப சிம்பிளுங்க. இதே
ஆமாம், ரொம்ப சிம்பிளுங்க. நீங்கள் கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 20ஆம் அதிகாரத்தை படித்தா நேரடியாக ஒருவர் செயலாற்றும் போது இணைப்பாளருக்கு இடமில்லை. வாக்குறுதி அருளிய போது கடவுள் ஒருவரே நேரடியாக செயல்பட்டார் என்று இருக்கும்போது மூன்றாவது ஒரு நபருக்கு அங்கே என்ன ஃபாதர் வேலை? அது யார் மூணாவது ஆள்? நீங்கள் சொல்லக்கூடிய புனிதர்கள் அல்லைன்னு சொன்னால் ஒரு சிலையில் இருக்கக்கூடிய இன்னொரு புனிதர், இல்லைன்னா யாராவது ஒரு இணைப்பாளர், இல்லைன்னா மரியாளே கூட தான், மரியாளுக்கும் கூட யாருக்கும் வழிபாடு செய்ததாக எந்த இடத்துலையுமே இல்லை. சரி இருக்கட்டு, அவன் காணா ஒரு கல்யாண வீட்டில் ஒரு அவர்களுக்கு ரசம் இல்லை என்று சொல்ல இயேசு கிறிஸ்து தான் மறுபடியும் என்று செய்தார், அற்புதம் செய்தார். அப்படியானால் அதே அற்புதத்தை இவர்களை செய்திருக்கலாமே. சரி, அது ஒரு பக்கம் போட்டு இருக்கட்டு. அப்போ நேரடியாக ஒருவர் செயலாற்றும் போது இணைப்பாளருக்கு இடமில்லை வாக்குறுதி அருளிய போது கடவுள் ஒருவரே நேரடியாக செயல்பட்டார் என்று Bible அல்லனா திருவிவிலியம் அல்லனா திருத்தூதர் பணிகள் தெளிவாக சொல்லும்போது, கலாத்தியர் லேகனம் சொல்லும்போது நாம் கட்டாயம் Bible உக்கு கீழ்ப்படிந்து தான் ஆக வேணும். இணைப்பாளராக மூன்றாவது ஒரு நபருக்கு இடம் உண்டா இல்லையா என்பதை நீங்கள் தெளிவாக புரிய வேண்டும்.
இதே போல நிறைய நேரத்துல நம்ம நிறைய எக்ஸாம்பிள சொல்ல முடியும். இப்ப ரோஸ் பூ ஸ்மெல், இந்த ஸ்மெல்லையும் ரோஸ் பூவையும் பிரிக்க முடியுமா? பிரிச்சு பார்க்க நம்ம மக்கள் இதுல தெளிவா இருக்கணும். பிற கிறிஸ்தவர்கள் இதை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் புரிந்து கொள்ளவும். இதுதான் உண்மை, அதுதான் சத்தியம், இதுதான் சரி
இல்லைங்க, எதை சத்தியம்? அதாவது சிலை வழிபாடு தவறு என்பதே சத்தியம். இணைப்பாளர் அல்லைன்னா புனிதர்கள் என்று நீங்கள் சொல்லுகின்ற ஆட்களை வழிபட சொல்லி Bible இல் எந்த ஆதாரம் அக்கோ இன்னுமே சொல்ல போனால் மத்தேயோ மார்க்குவோ லூக்காயோ யோவானையோ பவுலையோ சகரியாவோ மோசேயோ இல்லைன்னா ஆபிரகாமையோ இப்படி ஒரு சிலை செய்து வச்சு வழிபட சொல்லி Bible இல் எந்த ஆதாரமும் இல்லை. அப்படி யாராவது இப்படி ஒரு சிலை செய்து வச்சு ஆதாரம் இருந்ததாட்டு காட்டுங்க, பலர் அதற்கு அந்த இதுக்கு செவிசாய்ப்பார்கள் என்பது உண்மை.
அப்படின்னு சொல்லிட்டு நீங்க புரிந்து கொள்வீங்க நீ நம்புறேன். கண்டிப்பா மற்றவர்களோடு இந்த காணொலியை பகிரவும். தொடர்ந்து அடுத்த காணொலியை பார்க்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கத்தோலிக்க திருச்சபையினுடைய படிப்பினைகள், உண்மையான விவிலியத்திற்கான விளக்கம். இன்னைக்கு நிறைய பேர்
இல்லைங்க, கத்தோலிக்க திருச்சபை உண்மையான திருவிவிலியத்தினுடைய விளக்கம் இணைப்பு என்பது முழு பொய். Bible இல் அப்படி எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. Bible வந்து விக்கிரக வழிபாடை வெறுக்கிறது, விக்கிரக வழிபாடை அங்கீகரிக்கவில்லை. இது கிபி 320 அந்த ரோமன் சக்கரவர்த்தி கான்ஸ்டான்டின் என்பவரால் உருவாக்கப்பட்ட சிலை வழிபாடு. இந்த கிறிஸ்தவத்திலே கிறிஸ்தவ அரசாங்க மதமாய் வந்தபோது விக்கிரக வழிபாடு தடை செய்யப்படும் போது கான்ஸ்டான்டின் என்பவர் என்ன சொல்கிறார் என்றால் சிலை வழிபாடு தவறு, அப்படியானால் சிலை செய்கின்றவர்களுக்கு பிரச்சனை வந்து விடக்கூடாது, பிரச்சனை வருது. அப்போ என்ன செய்யற, மக்களையும் சமானப்படுத்த வேண்டும், தொழிலாளிகளை சமானப்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த சிலை செய்வதற்காக கொண்டு வந்து, அப்படியான அந்த சிலை செய்யும் போது பெண் சிலையை கொண்டு வந்து மரியாளாக மாற்றினார்கள். அல்லது அந்த இன்னொரு ஆண் சிலை செய்து அதை இயேசுவாக கொண்டு வந்தார்கள். இந்த மாதிரி மற்றபடி திருத்தூதர்கள் என்று சொல்லுகின்ற நீங்கள் புனிதர்கள் என்று சொல்கின்றீர்கள், அந்த திருத்தூதர்களை சிலையாக கொண்டு வந்தார்கள். இப்படிதான் சிலை வழிபாடு வந்ததே ஒழிய Bible இல் எந்த இடத்திலையுமே விக்கிரக வழிபாட்டை சிலை வழிபாடை நியாயப்படுத்தி எந்த ஆதாரமும் இல்லை என்பதே அடிப்படை உண்மை. புரிந்து கொள்ளுங்கள்.
விவிலியத்தை வைத்து பிசினஸ் செய்யறாங்க, 10ல 1 கூடுன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாங்க. அவருடைய விளக்கம் எல்லாமே கள்ள போதனைகளாக
இல்லைங்க, 10ல் 1 கொடுக்க சொல்லிட்டு Bible இல் இருக்குங்க. 10ல் 1 கொடுக்கணும்னு சொல்லிட்டு Bible இல் தெளிவாக இருக்குது. அதெல்லாம் நீங்கள் எல்லாம் உங்களுக்கு எல்லாம் உங்கள் கார்டினல் எல்லாம் உங்களுக்கு அதெல்லாம் சொல்லி தரலையா? திருவிழா நடத்துறதுக்கு மட்டும் காசு பிரிக்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. Bible உள்ளதை பற்றி சர்ச்சையில் வந்து காணிக்க பத்தில் ஒன்று கொண்டாங்கன்னு சொன்னாச்சுன்னா இதை உங்கள் கூட பழகின பாஸ்டர்மாருக்கெல்லாம் தெரியுமா? அவங்கள்ட்டையும் சொல்லுங்கள்.
இருக்கிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஆல்ரெடி சொன்னது போல கடைசி காலத்துல நிறைய கள்ளப்போதகர்கள் உருவாகுவார்கள்.
கள்ளப்போதகர்கள் அங்கே மட்டுமாங்க இருக்காங்க, கள்ளப்போதகர்கள் இருப்பாங்கன்னு கூட நாங்கள் தானே நம்ம தானே செய்கிறோம். கள்ளப்போதகர்கள் வருவார்கள், எச்சரிக்கையாக இருங்கன்னு சொல்லிட்டு Bible தெளிவாக சொல்லியிருக்கு. அந்த விஷயத்தில் வந்து கவனமாக இருக்கிறவங்க இருக்க தான் செய்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல கிடையாது. சரி, ஓகே
அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நிறைய அதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால நல்ல உண்மையான தெய்வ சத்தியத்தை புரிந்து கொள்ள வேண்டும்.
தெய்வ சத்தியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். விக்கிரக வழிபாடு தவறு என்பது வேதத்தின் அடிப்படையிலே உண்மை. விக்கிரக வழிபாடு செய்பவர்களை தேவன் வெறுக்கிறார். விக்கிரக வழிபாடு எதற்கு சமம் என்று Bible தெளிவாய் சொல்கிறது. அது சரியே இல்லை. அது ஹிஸ்தார் தேவதையா இல்லைன்னா வேறு எதுவுமா, நிம்ரோதா இல்லைன்னா அதை தாய் செய்யும் வழிபாடு எப்படி வந்தது என்பதை நீங்கள் தான் புரிந்து கொள்ள வேண்டும். விக்கிரக வழிபாடு தவறு. இணைப்பாளர் நேரடியாக ஒருவர் செயலாற்றும் போது இணைப்பாளருக்கு இடமில்லை. வாக்குறுதி அருளிய போது கடவுள் ஒருவர் நேரடியாக செயல்படும் போது நமக்காக பரிந்து பேச மரித்து போன ஒருவர் நமக்கு தேவையில்லை. இப்போ உயிரோடு இருக்கின்ற ஒரு மனிதரிடம் எனக்காக நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள் என்று சொன்னால் அது ஃபாதராக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு பாஸ்டராக இருக்கலாம், ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதனாக இருக்கலாம். அவரிடம் உயிரோடு இருக்க வேண்டும் சொல்லுமே அது சரி. ஆனால் மரித்து போனவர்கிட்ட நாங்கள் சொல்லி ஜெயிப்பது என்பது Bible படி முழு முழு தவறு என்பதை நாங்கள் Bible படி சொல்கிறோம். விக்கிரக வழிபாடு தவறு என்பதை நாங்கள் சொல்கிறோம். இதுவே சரியான செயல். Bible உக்கு விரோதமாக செயல்படுவது தவறு என்பதே அடிப்படை. எந்த திருத்தூதர்களும் வேதாகமத்திலே அல்லது திருவிவிலியத்திலே விக்கிரக வழிபாடு செய்து வழிபட்டதாக எந்த ஆதாரமும் இல்லை. அன்னை மரியாளும் கூட அப்போஸ்தலர்களோடு இருந்து ஜபித்த போது, மேல் வீட்டறையில் இருந்து ஜபித்த போது அவர்களும் எந்த விதமான விக்கிரக வழிபாடை விக்கிரகத்தை வைத்து வழிபாடு நிகழ்த்தியதாக எந்த ஆதாரம் Bible இல் இல்லை, இல்லை, இல்லை என்பதே உண்மை.